தாய் தந்தையர், பாட்டனார், பாட்டிமார், உறவுகள் ஒன்றை கூறியிருப்பர். இவனுக்கு கண் திருஷ்டி பட்டது, இவனுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டும், அச்செயல் புரியாதே கண் திருஷ்டி படும், சிங்காரம் கொள்ளாதே, அதை அணியாதே கண் திருஷ்டி படும் என்பர். அது மட்டுமல்ல, அந்த கண் திருஷ்டி நீங்க சில காரியமும் புரிவார்கள். மிளகாய் கொண்டு திருஷ்டி கழிப்பர், கற்பூரம் ஏற்றி திருஷ்டி நீக்குவார்கள். அதோடு கருமையை தீட்டுவதும் வழக்கத்தில் உள்ளது, உசிதமே. ஆனால் நான் நான் கண் திருஷ்டிகளை நம்புவதில்லை. எனது நம்பிக்கை ஒன்றே, நமது மனம் தெளிவுபட்டிருந்தால் எவருடைய கண் திருஷ்டியும் நமக்கு எவ்விதத்திலும் தீங்கை ஏற்படுத்தாது. இல்லத்தின் சாரளம் பலகீனமாய் இருக்குமேயானால் புழுதியானது அந்த இல்லம் தன்னில் முழுவதும் நிறைந்துவிடும். இல்லத்தின் கதவானது பலகீனம் கொண்டிருக்குமேயானால் அதனை சிறு காற்று கூட சாய்த்துவிடும். ஒரு மனிதனை பலவீனமாக்குவது அவன் கொண்டுள்ள எண்ணங்களே, அவனுடைய செயல்களே. ஒரு குறிப்பிட்ட நிலை, ஒரு ஸ்தானம், ஒரு நிகழ்வானது தம்மை எதிர்மறையிலும் அழைத்துச் செல்லலாம், நேர்வழியிலும் அழைத்துச் செல்லலாம். முடிவு தம்முடையது. நிலத்தில் நாம் எதை விதைக்கிறோமோ அதையே விளைச்சலாய் பெறுகிறோம். ஆகையால் அனைவரும் இந்த உலகினை காணும் பார்வையின் கோணத்தை மாற்ற வேண்டும். நல்வழிதனில் சென்று ஹிருதயம் தெளிவுபட்டால் தமது திருஷ்டியில் மாறுதல் ஏற்படும். மற்றவர்களின் திருஷ்டிகள் தீங்கிழைக்காது. அன்போடு உரக்கக் கூறுவோம், ராதா ராதா.